ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
தமிழ் மாதங்களில் முதல் மாதமான சித்திரை மாதம் புதிய தமிழ் வருடத்தின் பிறப்பாக கருதப்படுகிறது. சித்திரை மாதத்தில் பல முக்கியமான சிறப்பு நாட்கள் உள்ளன. இந்த மாதத்தில் செய்யப்படும் வழிபாடுகள், பூஜைகள் ஆகியன செல்வ வளத்தை பெருகச் செய்யும். மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கான வழிபாடாக சித்திரை வழிபாடு பார்க்கப்படுகின்றது. சித்திரை மாதம் சிவபெருமான், அம்பிகை மற்றும் பெருமாளின் அருளை பெறுவதற்கான வழிபாடுகளான சித்திரை மாத வழிபாடு கருதப்படுகிறது. சித்திரை மாதத்தில் வரும் முக்கிய நாட்களான சிறப்புகள் பற்றி நாம் இங்கு தெரிந்து கொள்ளலாம். தமிழ் வருடங்களில் முதல் மாதம் சித்திரை. சூரிய பயணம் சித்திரை மாதத்தில் முதல் ராசியான மேஷத்தில் தொடங்கி ஒவ்வொரு ராசியாக சஞ்சரித்து 12வது ராசியான மீனத்தில் சஞ்சரிப்பார். இந்த சுழற்சியே ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும். எனவே சூரியனின் பயணம் தொடங்கும் முதல் ராசியான மேஷத்தில் சஞ்சரிப்பதையே தமிழ் வருட பிறப்பு என மக்கள் கொண்டாடுகின்றனர். கேரள மாநிலத்தில் சித்திரை முதல் நாளானது சித்திரை விசு என்ற பெயரில் கொண்டாடப்படுகிறது. பங்குனி மாத கடைசி நாள் இரவில் தங்க வெள்ளி பொருட்கள், நவரத்தினங்கள், பழ வகைகள், காய்கறிகள், புத்தாடை, முகம் பார்க்கும் கண்ணாடி, தேங்காய் ஆகியவற்றை பூஜை அறையில் அழகாக அலங்கரித்து வைப்பர். மறுநாள் அதிகாலையில் எழுந்து இந்த மங்கள பொருட்களைத்தான் முதலில் பார்ப்பார்கள். இதனால் இந்த ஆண்டும் முழுவதும் செழிப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கை மக்களிடம் உள்ளது. சித்திரை மாத சித்திரை நட்சத்திரத்தில் சிவபெருமான் தங்க பலகையில் சித்திரம் ஒன்றினை வரைய அதிலிருந்து சித்ராகுப்தன் தோன்றினாராம். அன்றைய நாளில் மக்கள் சித்ராகுப்தனுக்காக விரதமிருந்து எங்கள் பாவக் கணக்கை குறைத்து மேற்கொண்டு பாவம் செய்யாமல் இருக்க வழித்துணையாக இருப்பாயாக என்று வேண்டிக் கொள்வார்கள். தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் சித்ராகுப்தருக்கு தனி ஆலயம் உண்டு. சித்ரா பௌர்ணமியன்று இவருக்கு இவரது மனைவி கர்ணிகாவுக்கு அபிஷேக ஆராதனைகள், திருமண விழாவும் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி மிக விசேஷமானது. இந்த சித்ரா பௌர்ணமி அன்று நிலவின் முழு வெளிச்சத்தால் பூமியின் சில பகுதியில் ஒரு வகை உப்பு வெளிவரும். இது பூமிதாதம் என சித்தர்கள் அழைப்பார்கள். இது மருத்துவத்துறையில் அன்றும் இன்றும் பயன்படுத்தப்படுகின்றது.
மதுரை சித்திரை திருவிழா. சித்திரை மாதம் என்றாலே மதுரை மக்களுக்கு கொண்டாட்டம்தான். இந்த மாதம் முழுவதும் மீனாட்சி திருக்கல்யாணம், அழகர் ஆற்றில் இறங்குவது என பல பல விசேஷங்கள் உண்டு. மீனாட்சி திருக்கல்யாணத்தைக் காண அண்ணன் அழகர் சகல விதமான ஏற்பாடுகளுடன் புறப்படுவார். தான் செல்வதற்கு முன்பே மீனாட்சி சொக்கநாதர் திருமணம் நடந்துவிட்டது என்னும் தகவல் வைகைக்கரையை அடையும் போது அவருக்கு வந்து சேரும். கோபத்துடன் ஆற்றில் இறங்கிய அவர் அப்படியே வண்டியூர் போய்விடுவார். இந்நாளில் செய்யப்படும் நல்ல செயல்களான தான தர்மங்கள் அல்ல அல்ல குறையாத அதிக பலன்களை தரும். பார்வதி தனது பிறந்த வீட்டுக்கு வந்ததும் பரசுராமர் அவதரித்ததும் இந்நாளில்தான். அட்சய திருதியை அன்று தயிர் சாதம் தானம் செய்தால் ஆயுள் பெருகும். இனிப்பு பொருட்கள் தானம் செய்தால் திருமண தடை அகலும். உணவு தானியங்கள் தானம் செய்தால் விபத்துக்கள், அகால மரணம் போன்றவை ஏற்படாது. கால்நடைகளுக்கு தீவனம் அளித்தால் வாழ்வு வளம் பெறும். அட்சய திருதியையில் செய்ய வேண்டியவை. அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்கினால் இல்லத்தில் செல்வம் குவியும் என்று ஐதீகம் உண்டு. சித்திரையில் வரும் அட்சய திருதியை அன்று வசதி படைத்தவர்கள் தங்கம் வாங்குவார்கள். தங்கம் வாங்க முடியாதவர்கள் அன்று ஏதாவது ஒரு மங்கள பொருளை வாங்கினாலும் மஞ்சளோ உப்போ குடும்ப செல்வ செழிப்புடன் திகழும் என்பது நம்பிக்கை. அன்றைய தினம் சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளை நிறத்தாலான பச்சரிசி, மல்லிகைப்பூ போன்ற பொருட்களையும் வாங்கலாம். மகாலட்சுமிக்கு பால் பாயாசம் படைத்து வழிபடுவதால் செல்வ வளம் பெருகும் என்பது ஐதீகம். லக்ஷ்மி பூஜை. சித்திர மாத வளர்பிறை பஞ்சமியில் திருமகள் பூலோகத்திற்கு வந்ததாக கருதப்படுகிறது. எனவே இந்த நாளில் லட்சுமி பூஜை செய்து வழிபட செல்வம் பெருகும். சித்திரை மாத வளர்பிறை அஷ்டமியில் அம்பிகை அவதரித்ததாக கருதப்படுகிறது. அன்று புனித நதிகளில் நீராடுவது சிறப்பாக கருதப்படுகின்றது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.